இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வாங்கல. மோதம் நல்லா
இங்க வந்து 3 நேர சாப்பாடு வந்து மாறி மாறி வரும்.
சதுரம் முக்கோணி நிறைய டிசைன்
அவர் சரல டயட் பண்ணுறது எங்களுக்கு வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசம்
நல்லா இருக்கு.
இனிப்பு இருக்கா இல்லையா?
உடனே
அடுத்தது யாழ்ப்பாணத்தை பார்க்கறதுக்கு 420 கிலோமீட்டர் பஸ்ஸில் வந்திருக்கோம்.
கொஞ்சம் இதாக இருக்கு. ஓ,
ஸ்ரீலங்கா சிட்டி பஸ்ஸில் ஸ்ரீலங்கா ரோட்டு இருந்தானே இங்கே இந்த கொழுக்கட்டைக்குள்ளே இருக்கிறது என்னன்னா இன்னும் ஒரு 200 சப்ஸ்கிரைப் தானே இருக்கு, 1000 சப்ஸ்கிரைப்
நாங்கள் எல்லாரும் வந்துட்டு அப்படிதான் நண்பர்கள் என்ன, நாங்கள் வந்துட்டு சகானில் வச்சு அதையும் இதையும் பறிச்சு பறிச்சு சாப்பிட்றோம்.
சகனில் வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றேன். ஆனால் இங்கே சகன் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இரண்டாவது நாள், அதுவும் காலத்தில் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் ஸ்பெஷல் ஃபுட்டுகளை வந்துட்டு சாப்பிட வந்திருந்தோம். என்ன
இது வந்து என்னன்னு சொல்கிறது, விலை குறைவும் ஆனால் நல்ல ஒரு சாப்பாடு இடம். என்னென்னா திருநெல்வேலியில் இருக்கிற அம்மாச்சி என்ற இடத்துல நிற்கிறோம். நான் டயட் இன்றைக்கு வெயில் சாப்பிட போயினோம், அதை என்ன பார்க்க வச்சு சாப்பிட போயினோம்.
அப்படியே நீங்கள் சாப்பிட்றான். போன முறை யாழ்ப்பாணத்துக்கு வந்தது அந்த குழல் புட்டு வந்துருந்துச்சு. என்ன அது கடும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு.
நாங்கள் வந்துட்டு அது நல்லா இருந்துச்சு. அது
இந்த முறை எங்களுக்கு கிடைக்கல. உண்மையாக அதை நாங்கள் மிஸ் பண்ணோம் இந்த டைமில் வந்துட்டு
இதுவும் வந்து புட்டை வந்து உதிர்த்தி என்னன்னு சொல்கிறது கொஞ்சம் இதாக போட்டுக்கலாம், வந்து நல்லா தான் இருக்கு.
லூஸா எடுத்துக்காங்க.
ம்
லூசாக்கி அந்த மரக்கறி அது இதெல்லாம் அந்த போட்டு செஞ்சுருக்கிறாங்க.
ஆ
ஸோ இந்த அம்மாச்சி உணவகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் இன்றைக்கு என்ன இருந்துச்சோ அவ்வளோதையும் வாங்கி கொண்டாந்து வச்சிருக்கிறோம்.
வாங்கி வந்துருக்கு. அதில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு நிறைய சாப்பாடுகள் வந்துட்டு நாங்கள் இது வரைக்கும் சாப்பிடலை.
ஏனெண்டா
ம் அதான் ஏன் மோதகம் சாப்பிடலேன்னு சொல்றீங்களே, அதான் எனக்கு
என்ன இது இதில் பேர் என்ன? மோதகம். இது நான் நினைக்கிறது இது
நீங்க ஸ்கூல்ல எல்லாம் சரஸ்வதி பூசைக்கெல்லாம் தான் இருப்பாங்களே.
இது இது
எங்கட ஊரில் அடுத்ததில்
எங்கட சைடில் அது இல்லை.
இது வந்து பொரிச்ச மோதகம், மற்றது அவிச்ச மோதகம் ஒன்று இருக்கு.
இன்னும் ஒன்று இருக்குது. இது என்னது?
இது வந்து குண்டு தோசைன்றது.
குண்டு தோசை. இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடலை.
குண்டு தோசை.
இதெல்லாம் சாப்பிட குண்டு தோசை தெரியாதா?
இல்லை இல்லை, குண்டு தோசை சாப்பிடல.
இது ஒரு ஷேப்ல எல்லாம் இருக்குது. இதுல நிறைய வேற நட்சத்திரம் இருக்குது,
அப்படியா?
ஒரு
ரவுண்ட் சதுரம் முக்கோணி நிறைய டிசைன் வேற.
ஆனால் இது தோசை தான்.
தோசை
தோசை மாவுல செஞ்சிருக்கிறாங்க.
தோசை மாவுலயே அதை டிசைன் டிசைனா ஊத்துறது.
அடுத்தது 3 கலரில் ஜூஸ் வாங்கி வந்தீங்க. என்னென்ன ஜூஸ் அது?
அது ஹெல்த்தி ஃப்ரூட். இது வந்து பீட்ரூட், அது வந்து
ஹெல்த்தி
பீட்ரூட், கேரட்,
கேரட், இது மாங்காய்,
மேங்கோ,
மாங்காண்ணே.
மாம்பழம்.
கேரட் ஜூஸ் குடிச்சிருக்கேன், மெங்கோ குடிச்சிருக்கேன். கேரட் ஜூஸ், அது பீட்ரூட் ஜூஸ்
beetroot,
beetroot.
குடிக்கல. எப்படி இருக்க மட்டும் தெரியல.
ஆனால் இதை பார்த்த உடனே கேட்டவங்க இது ஒன்று கலரை போட்டிருக்கண்டு ஒரு
ஃபெண்டா சோடாம தானே இருக்கே
beetroot juice.
Original பழத்தின் கலர் தான் அது.
ஒரு நாள்.
இந்த மேலுக்கு இருக்கிற அந்த பீட்ரூட் என்ன இருக்குது அப்படி
ம் ம்
இப்போ ஜூஸ் எல்லாம் என்ன மாதிரி போகுது இஞ்சால?
ஜூஸ் எல்லாம் 100 ரூபாய், நல்ல மலிவு.
100 ரூபாண்ணே.
இப்போ வெளியில் போனோம்டா இப்படி ஒரு கப்பில் 400 ரூபா அப்படி வரும்.
ஓ, இப்போ இதெல்லாம் 400 ரூபா வரும். 400 ரூபா மினிமம் 300 ரூபா வரும்.
300 முன்னூற்றம்பது ரூபா.
மற்றது நல்ல குவாலிட்டி, நல்ல ஒரு திக்கான ஜூஸ் என்னன்னு சொல்கிறது.
சிக்கன ஏண்டா எல்லா சாமான்களும் வந்துட்டு ப்ரைஸ் குறையுது.
டிக்கெட்
என்ன இருக்கிற இந்த புட்டு வந்து ஒரு மசாலா புட்டு தான். அதாவது மரக்கறி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த செட்டுக்கு வந்துட்டு 130 ரூபா தான் எடுத்துருக்கு.
அவ்வளோதானா?
அவ்வளோ 130 ரூபா தான் இதுக்கு.
அடுத்தது இந்த மசாலா தோசை வாங்கியிருந்தேன் நான் அன்னாரிக்கு, அதுக்குள்ளரிக்கு அது வந்துக்கிட்டு 60 ரூபா எடுத்துருக்காங்க தோசைக்கு, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ 60 ரூபா தான் எடுத்துருக்கிறாங்க இந்த செட்டு.
இது போலத்துக்கும் 100 ரூபா எடுத்தாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. இல்லை, இந்த செட் எல்லாத்துக்கும் சேர்த்து 160 ரூபா தான்.
160 ரூபா தான் இந்த இருக்கிற செட்டு.
60 ரூபா தான்.
அப்படியே அந்த குறைஞ்சி
இந்த செட்டுக்கு எவ்வளோ?
இதுக்கு 200 ரூபா.
இதுக்கு 200 ரூபா.
அதுக்கு 200 ரூபா.
ஏன்னா இதில் உளுந்து வடை இருக்குது. உளுந்து வடைக்கு எப்பயுமே விலை கூட தானே எங்கே போனாலும்.
ஆ விலை கூட தானோ. அடுத்தது பூரியா.
இது பூரி வந்துட்டு பூரிக்கு வந்துட்டு அது செட்டுக்கு 120 ரூபாண்ணே.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாங்கள் 5 பேர் ஆட்கள் சாப்பிட போகிறோம்.
120 ரூபா எடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல வந்து எல்லாமே ஹெல்த்தி food.
ஒரு 1000க்குள்ளான பில் வந்து நிற்கும்.
ஒரு 1000 ஒரு 1000 ரூபா தான் இந்த இவ்வளோ தெரியும். இல்லை ஒரு 1000 ரூபா 1200 தான் வந்திருக்குது.
ஆனால் சாப்பாடும் வந்து தரமான சாப்பாடு.
தரமான சாப்பாடு.
தரமான சாப்பாடுங்கள். போன முறை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த முறை மாதிரி டேஸ்ட் இருக்கணும். வேணா
சரி,
இருக்கணும்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
கதை இங்கே கதைச்சு கொண்டே இருக்கிறீங்க, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்க.
சாப்பிட்டு பார்ப்போம், அடித்து காட்டுவோம்.
அது காட்டுங்க.
ஃபஸ்ட்டு புட்டில் ஆரம்பிக்கிறேன் நான். ஒவ்வொரு அளவு ஒன்றில் ஆரம்பிப்போம்.
பூரியில் ஆரம்பிக்கணும், ரொட்டியில் ஆரம்பிக்கணும்.
இந்த உளுந்து வாடையில் இந்த இடத்துல பார்க்குறேன்.
இப்படி இப்படி உளுந்து வடையை வந்து இப்படி காட்டி இப்படி இப்படி பாருங்க, இப்படி இவ்வளோ இதாக இருக்குன்னு இப்படி பிடிச்சு காட்டி அப்படி காட்டணும்.
ம் ம் பிரிச்சு காட்டணும். இப்படி சாப்பிட்டு பாருங்களேன், சாப்பிடுங்களேன் நீங்கள்.
பிரித்து காட்டணும். அங்கே இருக்கிற ஆக்கள்
வேறு டயட் டயட் விட்டு பரவாயில்ல, துண்டை சாப்பிடுவோம்.
கிட்ட காட்டணும். கிட்ட காட்டுறா தான் தெரியும் நீங்கள் சாப்பிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, உங்களுக்காண்டி இதில் வந்து வெங்காயம், வாழைப்பூ, கீரை அப்படி எல்லாம் போட்டு தான் செய்கிறோம்.
நிறைய வெங்காயம் போட்டு இங்கே ஃபுல்லாக ஓ வாழைப்பூவெல்லாம் போட்டுருக்கே.
ம்
பெரிய ஆக்கள் பார்த்துக்கோங்க. இதான் குண்டு தோசையா? இந்த குண்டு தோசை, குண்டு தோசை அதையும் அடித்து பார்ப்போம்.
ம்
அதுக்குள்ள என்ன?
இல்லை தோசை தானே அது, அவங்களோட சம்பளோடையும் சட்னியோடையும்.
தோசை தான், ஒன்றும் இல்லை.
எங்களோட ஊர்லாம் இழுத்தா இள்ளு வாடு மின்னலாயர்.
அது வந்து உங்களோட இந்த தோசை.
கோதமா கோதமாவில் வர கீரை வர
இங்கே அப்படி கோதுமை மாலை ஒன்றும் செய்யவே மாட்டோம், வடை மாதிரி.
கோதமாவில் செய்யணும்.
மலை மேலே தோசையோட நீங்கள் என்ன உங்களை ஹெல்த்தி food உண்டு சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆ
எந்த ஜூஸ் அடிக்க போகிறீங்க? ஆ ஜூஸ் அடி.
நல்லா இருக்கும்.
உளுந்து வடை
பூரி எப்படிக்கும்?
பூரி நல்லா இருக்கு.
எனக்கு ஒரு துண்டு உளுந்து வடை தாங்க.
என்ன
உளுந்து வடை வளமையாக எங்களோட சைடில் அந்த உளுந்து வடை இருக்கக்கிட்டவா இல்லை அந்த கீரை வடைண்டுவோம். இப்படி நிறைய வெங்காயம் இதெல்லாம் போட்டால் கீரை வடைண்டுவோம்.
இந்த பொன்னாங்கண்ணி போடுவோம் என்ன.
இதுவும் அப்படித்தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க உளுந்தால தான் செஞ்சுருக்கிறாங்க.
ஆனால் நிறைய வெங்காயம் கிடக்கு.
ம்
ஆ இல்லை வெங்காயம்
ஃபுல்லாக வெங்காயம் நல்லா டேஸ்ட் ஆகிக்காது.
இங்கே கூடுதலாக வடை என்றால் கட்டாயம் உளுந்து தான் செய்வோம்.
டேஸ்ட் ஆகிக்கணும்.
அந்த
உளுந்து செய்யணும் என்ன?
உளுந்து தானே
இப்போ நான் வேண்டிய இதுக்கு போய் தயிர் வடை ஒன்று ஒன்று சாப்பிட்னாங்க. அது ஃபுல்லாக வந்து கோதுமை மாவில்
ஆ மாவு
கோதுமாம்மா. ஆனால் அதே உளுந்து போட்டு செஞ்சுருந்தா இன்னும் எப்படி டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
பொரிச்சிட்டு தயிர். ஓ, அதான் உங்களோட சைஸில் வடையெல்லாம் நல்ல பெருசு பெருசாக இருக்கும்.
இது
இந்த அளவு சைஸ் பெருசு பெருசு.
பெரிய பெரிய சைஸ்.
ஆனால் இது உளுந்தில் செய்கிறபடியாக அந்த அளவு பெருசாக இருக்கும்.
உளுந்து வடை நல்லா இருக்கு.
அது கொஞ்சம் பெருசாக்கி போட்டு அதில் ப்ரைஸ் அது.
உளுந்து வடை நல்லா இருக்கு.
நாம ஏற்கனவே வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒரு உளுந்து வடை சாப்பிட்டோம் இல்லையா, அதை விட இது நல்லா இருக்குது.
ம்
இதில் அந்த இது கூட இருக்குது. இது
இந்த வாழைப்பூ போட்டிக்காங்க நல்லா இருக்காது.
ம்
நிறைய அந்த வெங்காயம், வாழைப்பூ, மற்ற மற்ற விஷயங்கள் நிறைய ஆட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு.
அதாவது இந்த ரொட்டிக்குள்ளே வந்துக்கிட்டு கரட்டெல்லாம் போட்டுருக்கு. நான் பார்த்த வழங்கும் கரட் சீ போட்டிக்காங்க.
அது வந்து இந்த ரொட்டியா? இது
மசாலா ரொட்டியா?
மரக்கறி ரோட்டு.
மரக்கறி ரொட்டியா?
ம் பழமே நாங்கள் வந்துட்டு கொச்சிக்காய் வெங்காயத்தையும் போட்டு தேங்காய் பூவையும் போட்டு கரட்டி போட்டு தான் சுடுவோம்.
ம்
ம் ம்
மரக்கறி ரொட்டி என்ன?
ம்
மரக்கறி ரொட்டி சாப்பிட்டு பார்ப்போம்.
அலசின் வந்துட்டு சாப்பிடாம பார்த்துட்டு இருக்கிறார்.
நல்ல ஸ்லிம்மாக இருக்கு. ம் சாப்பிடுங்க.
என்ன என்ன பிளான் அலசின்?
இந்தா நான் முடிக்கிறேன்.
இங்கே
அவர் டயட் ஆகிடுங்க. அது சரியான ஒரு டயட் கண்ட்ரோலில் வந்துட்டு செல்லுங்க. அவர் சொல்ல டயட் கண்ட்ரோல் எங்களுக்கு வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமாக இருக்குது. இப்போ என்னண்டா அந்த கதையை விட இதுக்கு வருவோம். இப்போ இங்கே வந்து 3 நேர சாப்பாடு வந்து மாறி மாறி வரும்.
ம்
இப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து காலை சாப்பாடு, மத்தியானம் வந்து சோறு தருவாங்க, குல சோறு தருவாங்க.
ஓ
குல சோறு எல்லாம் வந்து இருந்துட்டு போய் தான் கிடைக்கும். இங்கே வந்தால் குல சோறு எடுத்துக்கலாம்.
குடல் சோறுண்டா.
எப்படி
குழலுக்குள்ள இருக்குமா?
குழச்சி எல்லாம் இல்லை இல்லை
இல்லை
என்ன?
எல்லாம்
எல்லாமே குழச்சி
ஆ குழச்சி.
கறியும் சோறும் போட்டு அப்படியே பிரட்டி.
ஆ
என்ன கறி போடுவாங்க?
குழச்சி இந்த கோயிலில் தருவினோம்.
ஆ
அப்படி அப்படி
ம் அது மாதிரி இங்கே தருவாங்க.
ஆ அப்படி. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வந்தால்,
100 ரூபா தான் ஏதோ.
ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு அந்த வாராக்கள் வந்துட்டு இந்த இடத்துக்கு கட்டாயம் வாங்கண்ணே.
ஆஹா.
ம்
எப்படின்னா இப்போ எங்களுக்கு எல்லாமே இது புதுசு, இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தானே இருக்குது.
ம் ம்
இந்த அதுக்கு முன்னாலே இதில் போட்டிருக்கணும் பாருங்க, எங்கே சுற்றுலாத்தலம் இருக்கான்னு, என்னென்ன இருக்காண்டு என்னென்ன பார்க்கலாம் வந்து போட்டிருக்கணும்.
நான் இங்கே என்ன
நல்லூர் கோவில், சங்கிலியம் மினிஸ்டர்,
அதை பார்த்துட்டீங்களா மினிஸ்டர்?
jaffna பப்ளிக் இல்லை,
இல்லை இல்லை, நாங்கள் அந்த jaffna லைப்ரரி போயிருக்கோம், jaffna போர்ட் போயிருக்கோம், நல்லூர் அது
சரி. ஆ ஆ
நல்லூர் கோயில் போயிருக்கு.
போயிருக்கு. அது என்னது சங்கிலியன் மினிஸ்டர் எப்படின்னு சொன்னா?
அது சங்கிலியன் மினிஸ்டர்.
இந்த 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 இடத்த ஆண்டது சங்கிலியனா,
ஓ
ஓ சங்கிலியனா.
சங்கிலியன் மன்னன் தானே ஆண்ட அவர் இடம் நினைக்கிறேன். அது
ஓ அவர்கிட்ட வீடு ஒன்று இருக்கு. அப்போ இன்றைக்கு அங்கே போவோம் இப்போ அடுத்து.
அந்த இடம் ஒன்று இருக்குது. வேற
அடுத்தது என்ன பீச்சா?
ஓ கசினா பீச்
கசினா பீச். அடுத்தது
இது நிறைய இடம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் கீழே வேறு இடத்துல இருந்தா மாதிரி இருக்கு. கிரிக்கெட் இடம் மாதிரி இருக்கு.
ம்
அங்கே காலி இது இல்லை, மணி கொடுக்க வருவாங்க. அது காலி நிறைய இடத்துல போட்டுருக்காங்க.
நம்ம பார்த்தோமே போய்.
நொதர்ன் ப்ரொவின்ஸ் ஃபுல்லாக போட்டுருக்காங்க.
ம்
இங்கே வடமாநிலத்துக்குரிய அவ்வளோ எப்படி அங்கே
போட்டிருக்கிறாங்க. பாருங்க மக்களே, ஃபுல்லாக எங்கெங்கே போகணும் முடியாது.
இந்த சாமானை பாருங்க. இந்த சாமானுக்குள்ள
அடே அது மோதகம், அதில் ஒரு துண்டு எனக்கு இருந்தா.
மோதகம் இதான் முக்கியம்.
இதுக்குள்ள என்ன வச்சிருக்கு?
இந்த கொழுக்கட்டை என்று
இந்த
இல்லை நீங்கள்
சொல்கிறேன்.
பயறு
வீடியோ எடுக்கிற இதில் அவரை பாருங்க, வீடியோ எடுக்கிற ரெடியாக இருக்கிறார்.
அது சரி.
வளையண்டு தானே. இதுக்குள்ள இந்த இது இருக்கு,
இல்லை இல்லை,
பயரும்
பயறு.
மோதம் மோதம் இது வந்து
ஓ பயறு, தேங்காய் பூ சாமான்லாம் போட்டுருக்காங்கண்ணே.
ஆ
ஏன் இந்த கொழுக்கட்டைக்குள்ளே இருக்கிறது. நான் நிறைய இடத்த போனால் இன்னைக்கு இது வந்துக்கிட்டு சரி அந்த கருக மாட்டேன், வெள்ளையாகவே இருக்கும். ஆனால் இது எவ்வளோ கருகுதோ அவ்வளோ டேஸ்ட்.
ம்
இதுக்குள்ளே வந்துட்டு அந்த இது போட்டிருக்கு. இது என்னன்னா அந்த பயர் தானே இது?
நல்லா இருக்கு.
ஓ இது வந்து
பயறு
பயர் இல்லை,
பயிறு தான்.
பயறு
அரிசி மாதிரி பயர் தானா?
பயறு பயறு பயரும் தேங்காய் பூ.
பயிறு தேங்காய் பூ.
எனக்கு இந்த கொழுக்கட்டைக்குள்ளே இது கருப்பரிக்கணும், அது பிடிக்கும். ம் இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வாங்கலை.
ம்
நீ மோதம் நல்லா இருக்கா?
ம்
ம் இது பொரிச்சிருக்காங்களா?
இது பொரிச்சது அவிச்சதும் இருக்கு.
இது எத்தனை நாளைக்கு இருக்கும்?
இருக்குங்க.
வேண்டி கொண்டு போகிறீங்க பெருசாக அப்போ 2-3 நாளைக்கெல்லாம் இதாகிடும்.
ஓ
நீங்கள்
இல்லை, இப்போ நம்ம வீட்டை போக வாங்கி போகலாம் தானே.
இதை சாப்பிட்டு பாருங்க. அந்த பாலை போட்டு
நல்லா இதெல்லாம் பார்த்து போட்டு வைஃப் வீட்டை சண்டைக்கு வர்றது வாங்கி பாட்டியா.
பொரிச்சு இது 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 பொரிச்சு இது பொரிச்சபடியே இது இருக்கும்.
இது இருக்குமே, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஏன்னா
ம் நான் உண்டெடுத்து தின்னுட்டேன். தேவண்டாக்கள் வாங்கி சாப்பிடுவா. எனக்கு பிடிச்சிட்டது. பிடிச்சதெல்லாம் வந்துட்டு பங்கு வைக்கல.
அது பிடிச்செல்லாம் பங்கு தர மாட்டான் மேலே.
ம்
சரி, தோசையை சாப்பிடு.
என்ன ஃபுட்டு?
இது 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 வந்து சாம்பார் தானே?
தோசையை சாப்பிட கொண்டுட்டு புட்டை கை வை.
பேர் மாத்தா
தோசை இல்லை, புட்டு. புட்டை சாப்பிட்டு பாரு.
நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
மோதகம் உண்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை தருது.
சாம்பார்
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
அது இனிப்பு தானே.
ம்.
நல்லா இருக்கு.
நான் அப்போதையும் சொன்னேன் மோதம் கொஞ்சம் வேணுங்கண்டு.
பொருங்களை மோதகம் வேறு வாங்கி மோதகம் கொஞ்சம் வாங்கி பகைச்சப்படாது அஞ்சு மாதிரி.
தங்கத்தில் தர மாட்டாங்க.
யாழ்ப்பாண புட்டு எப்படி இருக்கு?
நிறைய அந்த கரட்டெல்லாம் போட்டுருக்காங்க.
என்ன தோசை அடித்து பாருங்களேன் ஒரு வாரம்.
யாழ்ப்பாணத்து புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கு.
ம்.
நீங்கள் ஆ
யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு தானே. யாழ்ப்பாணம் என்றால் புட்டு தான்.
புட்டு தானே.
புட்டு தான்
எல்லாட்ட வீட்டையும் புட்டு இருக்கு கட்டாயம்.
போன முறை இங்கிருந்து அந்த வாங்கி போன அந்த புட்டு சுடுறது, அதால் இன்றைக்கும் புட்டு சுடுறேன்.
ஓ, புட்டு சொல்கிறோம்.
அடுத்தது வந்து அந்த இடியாப்ப தட்டு, அதெல்லாம் இடியாப்பம் சுடுறேன். இப்போ போக கூட இடியாப்ப தட்டு கொஞ்சம் வாங்கி போகணும்.
ம்.
ஏன்னா பிளாஸ்டிக் இதில் வந்துட்டு சூடாக உள்ளது உருவுது. அந்த இதில் வந்துட்டு உருவுற இல்லை, இது உருவுற இல்லை. அடுத்தது ஒட்டை மாட்டா அழகாக வருது.
ம். புட்டு என்ன சொல்லுது? குழா புட்டு நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா?
குழல் புட்டு தானே பிடிச்சிருக்கு.
ம்.
இது என்னண்டா
இது வந்து இது அது
இது கடும் சூடாக வரும்,
இல்லை, இது அதே சாஃப்ட்டு தான்.
அதே சொப்டா அதை உதிர்த்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க.
அது உதிர்த்து மிக்ஸ் பண்ணதால அந்த சூடு இல்லை.
இல்லை.
சூடு இல்லை.
குழல் புட்டில் வந்துட்டு அந்த சுட சுட வரதால அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட் உங்களுக்கு தார மாதிரி இருந்துச்சு.
இந்த இடத்துல குழல் புட்டு இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடப்படும்.
ஆ
ஏன்னா அது கடுமையாக இருந்தது. இப்படி உடைக்க இப்படி ஆவி பறக்குமே.
சாஃப்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓ சாஃப்டாக இருக்குது நல்ல.
அடுத்தது இவரே இந்த சாம்பார். இப்போ நிறைய இடத்துல போயிருக்கேன், பருப்பும் இந்த கரட்டும் சரக்காக தான் கிடக்கும்.
ஆ
ஆனால் இதுக்குள்ளே வந்துட்டு கடலை, கத்தரிக்காய் நிறைய மிக்சிங் வந்து சாம்பாருக்குள்ளே சேர்க்காங்க.
ஆ
ம். ஒரு வீட்டில் செய்கிற மாதிரி தான் இது அம்மாச்சி என்ற கான்செப்ட் வந்து இப்போ இவையில் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வீட்டில் சமைக்கிற அம்மா மேர்,
ம்
ஆமாம் ஆமாம் அதான்.
அக்கா மேர், தங்கச்சி மேர் தான்.
ஆ ஆ
அவையில் வந்து இங்கே வீட்டில் வீட்டு ருசியில் சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் வந்து.
அது
அப்படி அந்த மசாலா தோசை தாங்க. அப்புறம்
உங்களுக்கு தெரியும் தானே?
ம்.
அப்படி இந்த வீட்டு சாப்பாடுன்னு வந்துட்டு ஒரு கடையில் கிடைக்கிறன்றது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்.
அதோடு சேர்ந்து ப்ரைஸும் வந்துட்டு குறையும்.
இன்னும் ஹெல்த்தி
ரெண்டு விஷயமும் சேர்ந்து கிடைக்கிறது நமக்கு வந்து ரொம்பவே ஒரு ஒரு ஹெல்ப்பான ஒரு கொண்டு.
மசாலா தோசை உள்ள கறி ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
சட்னி.
சாப்பாடுன்னு சொன்னால் அதை ரசித்து ருசித்து சாப்பிட்றது எனக்கு ரெண்டு பேரை தெரியும். ஒன்று வந்துட்டு ஷக்கீப், ஆ
இது சட்னி என்ன சொன்னால் ஒவ்வொரு அரைக்கல, இதை நார்மலாக ஒரு சம்பலில் செட்டிங் இருக்கு.
அது சொல்ல வந்து சொல்லி முடியும். ஒன்று ஷக்கீப், அடுத்தது அலஸ்தீன்.
ம்.
ரெண்டு பேரும் வந்துட்டு சாப்பாடு நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க.
இந்த இந்த சம்பலில் காரம் இருக்குது தானே, சம்பலில் காரம் தானே நல்லா இருக்கு.
அலஸ்தீன் சாப்பிடலை, அதான் இப்போ கடும் இதாக இருக்குது. அலஸ்தீன் சாப்பிடலை, அலஸ்தீன்
சம்பல்னா இந்த சட்னி மாதிரி உண்டு.
சரி.
ஓ
இன்னும் கொஞ்சம் லேட்டானா சாப்பிடுவோம். அவர் டைம் வரல.
டைம் பேரல பெல் அடிக்கணும் வேணாம்.
நல்லா அடிக்கும்.
இன்றைக்கு சாப்பிடவே கூடாது.
ஏன் அப்படி இருக்கப்படா? இந்த நான்
யாரோ ஒரு ஆள் இவருக்கு டயட் கண்ட்ரோல்ன்ற பேரில் என்னையோட சொல்லி கொடுத்தீங்க.
ஓ
காலை சாப்பாடும் சாப்பிட்றாரு இல்லை, பகல் சாப்பாடும் சாப்பிட்றாரு இல்லை, நைட் சாப்பாடும் சாப்பிட்றாரு இல்லை, திரும்பி காலையிலேருந்து திரும்பி டயட் கொண்டு வந்து இதை இப்படியே கண்டினியூ பண்ணுறார்.
ஆ ஆ
எத்தனை மணிக்கு சாப்பிட்றாருன்னு பழக்குது இல்லை.
இங்கே பாருங்க, சாப்பிட்றதுல குடிக்கிறேன் பாருங்க.
ஜூஸை குடிச்சிக்கிறீங்க.
என்ன எந்த வெயிட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இதே வெயிட்டோட நான் இருக்கேன்.
ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, இவர் உடம்பும் இதுக்கு தான் வேற யூடியூப் சேனல் இவரை பார்க்காங்க.
ஞாபகம் தெரிஞ்சு
இவர் மெலிஞ்சாரன்னு சொன்ன ஆரன்னு தெரியாமா? அப்போ ஒரு ஆள் வந்து யூடியூப் செஞ்சுக்கிறீங்க,
மெலிஞ்சாலும் சரி கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கல.
ஓ
தோசை என்ன சொல்லுது? குண்டு தோசை சாப்பிட்டீங்களா?
உங்கள் குண்டு தோசை நல்லா இருக்குது. இந்த மசாலா தோசைக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு கடையில் மாதிரி என்ன வச்சிருக்காங்க.
உருளைக்கிழங்கு
உண்மையாக அதை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
பார்க்குறதுக்கு மட்டும் நல்லா இருக்கா?
பார்க்கறதுக்கு தான் நல்லா இருக்கா, சாப்பிடக்குள்ள நல்லா இல்லையா?
ஆ
சாப்பிடும் பார்ப்போம், எல்லாத்துக்கும் நல்லா தானே இருக்கும்.
ஆனால் இந்த இடத்துல
இதை விட்டுட்டே பாலாப்பம்
அது சாப்பிடுவேன்னு அது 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 இனிப்பு தானே, அது
அடுத்தது
ஓ லாஸ்ட்டாக சாப்பிடணும்.
லாஸ்ட்டில் சாப்பிடுவோம்.
ஆனால் இங்கே இது இல்லை, அந்த மச்சங்கள் அப்படின்ற ஒரு
இது
மச்சம் இல்லை,
அமைப்பு இல்லை.
மச்சம் இல்லை.
இங்கே
இறைச்சியோ இல்லாட்டி மீன் முட்டை அப்படின்ற ஒரு செட்டப் இல்லை.
இங்கே ஃபுல்லாகவே மரக்கறி தான்.
ஃபுல்லாக மரக்கறி சாப்பாடு தான் இருக்கு.
ஃபுல்லாக மரக்கறி. அந்த மரக்கறி நல்லா டேஸ்ட்டாக சாப்பாடு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த மீன் இறைச்சிங்கிறது தேவையில்லையா?
ஆ ஆ
சாப்பாடு சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருந்தால் சரி. அடுத்தது இந்த அல்சர் காராக்கள் சாப்பிட்டு போட்டு நெஞ்சிக்க பத்துறங்கிற இந்த சாப்பாடில் அந்த ஒரு ஃபீல் ஒன்று இல்லையே.
ஆ ஆ
ஏன்னா நான் அந்த ஃபோன் நம்பரை சாப்பிட்டதில் அதை ஃபீல் பண்ணேன். இல்லாட்டி அந்த சாப்பிட்றது
ஆனால் ஃபுட்டும் நல்ல சாஃப்டாக இருக்கும்,
ஃபுட்டுலாம்
லேட்டானா பற்றிக்கிட்டே இருக்கும்.
நல்ல சாஃப்ட் நல்லா இருக்கும்.
லெமன் ஜூஸ் அடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கும்.
கலக்கி போட்டு கொடுங்க.
எல்லா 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 சாப்பாடையும் சாப்பிட்டதும் அப்படியே வயிறு நிரம்பிக்கும். அதில் ஒரு துண்டு, இதில் ஒரு துண்டு, அதில் ஒரு துண்டா.
விசிறி ஒன்று வேறு.
நல்லா இருக்கு. லெமன் மிக்ஸ் பண்ணிக்காங்களா?
சரி,
லைட்டாக லெமன் ஒரு டேஸ்ட் ஒன்று வருது. சீனி பொடியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குடிச்சு பாருங்கள். இங்கெல்லாம் நீட்டணும். அவர் நீட்டினா தேவலம்பார். என்னத்துக்கு நம்மளுக்கு?
இதை குடிச்சு பாருங்க.
ம்
வீட்டுட்ட பச்சையாக சாப்பிட்டு வருவீங்களா?
ம்
இல்லை
இதை குடிச்சு பாருங்க.
லெமன் மிக்ஸ் பண்ணலை, கரட்ற அந்த இதான
கரெக்டாக ஒரிஜினல்.
அதில் டேஸ்ட் ஆனது.
அதில் டேஸ்ட் தானே நல்லா இருக்கு.
அதுக்கு சீனி போட
இதுக்கு சீனியும் போடலை, அது நீங்கள் குடிப்பீர்.
அது சீனியா?
அது கேட்டவன்
அதே சீனி தான்.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, இதுக்கு சீனி போடலை.
இல்லை இதில் சுகர் இருக்கு,
இல்லை, இது இது வெறும் என்ன குடிச்சு பாருங்க.
இல்லை இல்லை, சுகர் இல்லை.
இதில் வந்து கேட்டவன் சீனி போட்டான்னு நான் வேண்டாம் சொன்னேன்.
அதை சொல்லலை.
இங்கே மசாலா தோசை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, தரல
இல்லை, அதில் சுகர் இருக்கான்னு பாருங்க, குடிச்சு பாருங்க.
ஆ
எப்படி?
நல்லா இருக்கு.
இனிப்பு இருக்கா இல்லையா?
உடனே
இனிப்பு இல்லை.
உடனே முகத்தை மாத்தல தானே யோசிக்கிறது ஆள்.
இல்லை இல்லை, நான் சொன்ன வர விஷயம் என்னன்னா, இந்த இதில் பேர் என்ன சொன்னேன்?
வீட்டு
பீட்ரூட்
பீட்ரூட். பீட்ரூட்டில் வந்து சுகர் இருக்கு. ஆனால் அது
பீட்ரூட்டே சுகர் தானே சொல்லி சொல்கிறாங்க.
சுகர்.
ஆ
ஆ
பீட்ரூட்டே சுகர் தான்.
இந்த வேறு இடத்த வந்துட்டு சாம்பாரை ஊற்றினா ஓடும். இது கொஞ்சம் திக்காக இருக்க,
கெட்டி கெட்டி.
கெட்டி கெட்டியாக இருக்கு. யாழ்ப்பாணத்தில் போன முறையும் வந்தால் நல்ல கூலாகவே காத்தா இருந்துச்சு.
கிளைமேட் கடும் இதாக இருக்குது.
இப்பயும் கடும் கூலாக இருக்கு கிளைமேட்.
கிளைமேட்
நான் வந்த உடனே கேட்டுதான் தானே உங்களுக்கு குளிர் இல்லையாட்டு.
ஆ
சரியான
யாழ்ப்பாணம் இந்த சீசனில் வாங்க வாராங்க, கடும் கூலாக இருக்கு, வெயிலே இல்லை,
இல்லை இப்பயும் வெயில் இல்லை, கடும் அந்த பனி பெய்தாங்க. கிளைமேட் கடும் இதாக இருக்குது. ரொம்ப அந்த எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதால் கொஞ்சம் அந்த உடம்பும் கடும் டயர்டாக இருக்குது.
கிளைமேட் சேஞ்ச் ஆனதுக்கு.
ஏன்னா அந்த ஒரு ஆக்டிவ் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல், கொஞ்சம் இதாக இருக்குது.
அடுத்தது யாழ்ப்பாணத்தை பார்க்கறதுக்கு 420 கிலோமீட்டர் பஸ்ஸில் வந்திக்கும்.
ஓ
ஸ்ரீலங்கா சிட்டி பஸ்ஸில் ஸ்ரீலங்கா ரோட்டு இருந்தானே, சில இடத்துல நல்லா இருக்கும், சில இடத்துல பள்ள மாடுகள்.
வந்து சேர்ந்து நேற்றும் தூக்கம் இல்லை.
ம்
அப்படியே ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து உலாத்திட்டு இருந்தோம். மர மழை பெஞ்சிருந்துச்சு. மர கொஞ்ச நேரம் உருட்டு கேம் விளையாடினோம்.
ஓ
மர திரும்பி மாறி
உருட்டு கேமில் பொய்யலை சின்னது அவர் மட்டும்தான், மற்ற எல்லாரும் உண்மையை தான் சொன்னேன்.
ஓ அது நான் போயிடணும்.
எல்லாரும் உண்மையை சொல்லி கடைசி ஆறு டிப்ஸ் அடிக்க வச்சேன்.
சியான்
ஐயா
சியானு டிப்ஸும் அடிக்க வச்சு என்ன உண்மையான முறைப்படி எல்லாரும் டிப்ஸ் அடிச்சிருக்கணுமாக்குமா?
ஓ நைட்டு கஜன் வாரான்னு சொன்னேன்.
சரி காணுது.
கஜன்
அப்படியே
கஜனை காணல.
வெட்டுக்கால் பார்த்துட்டார்.
மெசேஜ் போட்டிருந்தா இப்பான் அலுமினானு, இப்பான் அலுமினான மெசேஜ்
ஆ
ஓடி திரிஞ்ச ஓட்டத்தில் கஜனை காணல.
போட்டு
எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்னடா இங்கால ஒரு பிளேட்டு போகுது, திரும்பி அங்கால இருந்து பிளேட்டு வருது, இங்கால இருந்து பிளேட்டு. நாங்கள் எல்லாரும் வந்துட்டு அப்படிதான் நண்பர்கள். என்ன நாங்கள்
ம்
சகனில் வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றேன்.
வந்துட்டு சகானில் வச்சு அதையும் இதையும் பறித்து பறித்து சாப்பிட்றது.
ஆனால் இங்கே சகன் இல்லை, அதால் பிக்கால வந்துட்டு அப்படி தான் சாப்பிடுவோம்.
இங்கால வந்துட்டு நாங்கள் அப்படித்தான் அதையும் மாற்றி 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 சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆனால் சகன் சாப்பாடு ஒன்று போடணும், நாவே சகன் சாப்பாடு ஒன்று கிட்டத்தில் போடணும்.
ம்
சரி, அப்பம் அப்போ இப்படி பிச்சு சாப்பிடல, உருட்டணும்.
அப்படியே கடிக்கணும்.
உருட்டிட்டு
பாருங்களேன், எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரசிச்சு ருசி சாப்பிட்றேன்.
ம்
இந்த அருகு இருக்குது தானே, அருகு நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ம்
ம்
ஆ
இது என்ன பாலப்பம்?
அவர்
பாலப்பம்
அது அப்படியே உருட்டிட்டு அப்படியே சாப்பிடுங்க ப்ரோ.
எப்படி இந்த சுருட்டப்பம் மாதிரியா?
ஆ ஆ ஆ
இந்த புளிப்புத்தன்மை இல்லை இதில். சல்மான் சாப்பிட்டு பாருங்க.
எப்படி எப்படி அவங்களோட மெத்தடில் சாப்பிடும், இப்படி உருட்டிட்டு.
ஓ உருட்டுட்டு அந்த நல்ல ஒரு இதாக இருக்குது, அது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது அதில்.
அப்படி அப்படி.
இதில் இது எங்கட எப்படின்ட்டா கொஞ்சம் உடையிற தன்மை வரும்.
ம்
இதில் அந்த வலை
ஆ இதில் அந்த வீட்டில் சுடுற மாதிரி வரும். தனியாக அரிசி மா போட்டால் தான் இப்படி வளையும்.
இது தனி அரிசிமா தானே அது.
அரிசி மாதா
சில பேர் வந்து கோதுமை மாவு போட்டேக்க அந்த இதாக வரும். இது தனியாக அரிசி மாட்டேக்க வீட்டில் எப்படி சுடேக்க நிமிர்ந்து நிற்குவா, நிற்காது.
அந்த புளிக்கல பார்த்தீங்களா, பாலாப்பன் சாப்பிட்ற டைமில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா புளிக்கும்.
ம்
ம்.
இதில் அந்த புளிப்பு தன்மை வரல.
இது கூடுதலாக அந்த சில பேர் இப்போ புளிக்கிறதுக்கு இதுகள் போடுறேன் அப்பச்சோடாக்கள் இங்கே அதுகள் போடுறாங்க.
அந்த அப்பச்சோடா பேக்கிங் பவுடர் அதெல்லாம் போடுறல, தனி இயற்கையான முறையில்.
வீட்டில் செய்கிற என்ன மாதிரி அப்படி.
இன்றைக்கு எங்கெங்க கூட்டி போகல அதை சொல்லுங்க பெஸ்ட்டு.
இன்றைக்கு வந்து இப்போ இதில் பார்த்தேன் நான், இந்த சங்கிலி இதுக்கு போவோம்.
ஓ சங்கிலி எனக்கு
சரியா, சங்கிலி இதுக்கு போயிட்டு ஓ
அது வீட்டுக்குள்ளெல்லாம் போகலாமா?
உள்ளுக்கு போகலாம் தானே. அடுத்தது
அது பக்கத்துலேயே ஜமுனா ஏரியான்ற ஒரு ஏரி இருக்குது. அதில் வந்து அரசர்கள் குளிச்சாது, அது சங்கிலியன் சிலை இருக்குது.
அது என்ன
அப்படி அந்த ஏரியா இன்றைக்கு பார்ப்போம்.
இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு சரௌண்டிங் கொண்டு பார்ப்போம்.
ரவுண்ட் அடிச்சு வருவோம்ல.
ஓ போன முறை நாங்கள் போய் பார்க்காத சில இடங்களை வந்துக்கிட்டு அவருடைய காட்டுன்னு சொல்லிக்கார். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இன்னும் ஒரு 200 சப்ஸ்கிரைப் தனி 1000 சப்ஸ்கிரைப்
அடுத்தது இவரை கொஞ்சம் சத்தமாகவும் பேச சொல்லு. அலஸ்தீன் அந்த சவுண்ட் வந்துட்டு கடும் பயங்கரமாக இருக்குது.
கடும் பயங்கரமாக இருக்கு.
இன்றைக்கு அலஸ்தீனும் வந்துட்டு கடும் சவுப்பாய்க்கார். என்ன நடந்து
எனக்கு வந்து நித்திர நித்திரையாக வருது இந்த கிளைமேட்டுக்கு.
அவர்
கிளைமேட்டுக்கு இருட்டு ரூமுக்குள்ள அப்படியே ஏசியா போட்டு படுக்கிற மாதிரி படுக்கணும்.
விடிய எழும்பியே எனக்கு சளியாகுது.
இந்த கிளைமேட் தான் பிரச்சனை. தலை நான் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வருது. அப்போ இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறார்களுக்கு அந்த இந்த கிளைமேட்டை வந்துட்டு
இல்லை
கிளைமேட் சேஞ்ச் ஆகலாம்.
தாங்கிடலான்னு சொன்னால் நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கிறோம் இல்லையா? எங்கள் அந்த இடத்துல இந்த கிளைமேட்டுக்கு வந்ததும் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, எப்படியோ வந்ததுக்காக அவரும் கஷ்டப்பட்டு அவருக்கும் உண்மையாலுமே கொஞ்சம் காய்ச்சல் போன மாதிரி இருக்கு. எப்படி என்றால் நீ எங்களை கூட்டி போய் காட்டணும் அப்படின்னு அவரும் வந்திருக்கார். எங்களுக்கு உண்மையாக அப்படித்தான் இருக்கு. ஆனால் நாங்களும் போய் என்ன செய்யணும், வந்துட்டோம் போய் பார்க்கணுமே, போய் பார்த்துட்டு வருவோம்னா முடிவெடுத்து நம்ம ஃபஸ்ட்டு காலை சாப்பாடை சாப்பிட்டு முடிஞ்சு சாப்பிட முடியுது.
வந்துட்டோம். இனி அது உங்களுக்கும் காட்டணுமே யாழ்ப்பாணத்தை பற்றி.
அப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் அப்படியே மற்ற மற்ற இடங்களுக்கு போகிற மாதிரி பிளான் போட்டுட்டு தான் வெளியாகிறோம். சாப்பாடு நல்லா இருக்குது. இந்த இடத்துல பேர் என்ன? இந்த இடத்துல இல்லைடா கடடல்ல, இந்த திண்ணவேலியா, அந்த
அம்மாச்சி திண்ணவேலி திண்ணவேலி
சின்ன வேலை
திண்ணவேலியில் அம்மாச்சி உணவகம். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் குடும்பத்தோட வந்து சாப்பிடக்கூடிய அமைப்புலாம் வந்துட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. இங்கே வளைச்சி வளைச்சி அப்படி தான் குடும்பங்களுடைய வந்து சாப்பிட்றாங்க. நீங்களும் வாங்க, வந்து இந்த விஷயங்களை வந்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் புட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் அந்த புட்டும் ஒரு டிஃப்ரெண்டான அந்த
ஸ்பெஷல்.
அப்படியே ஹோல்டு பண்ணுங்க.
இது இருக்குது.
டயட் முடிஞ்சு.
டேட் முடிஞ்சு, டேட் முடிஞ்சு.
வீடியோ முடிக்கல இன்னும்.
ஆ அப்படியே வீடியோ
சரி, அவர் சும்மா கொஞ்சம் நேரம் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு உங்களை
ஏழு அவருக்கு
அது மிஞ்சுது இல்லை, சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரைட், அதுவும் ஒரு உண்மையான விஷயம்தான். சரி, ஓகே, நாங்கள் இந்த இடத்துல நல்லா இருந்துச்சு உண்மையாலுமே. ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகைக்குள்ளே வந்து இந்த சாப்பாடுகளை சாப்பிட்டு இருக்கிறோம். நிறைய சாப்பாடுகள் உங்களுக்கு டேபிளில் பார்க்கக்கூடிய இருந்தாலும் ஒரு 1000 ரூபா அப்படி வார மாதிரி தான் அந்த காசு.
அப்படி அதுக்கெல்லாம் வந்துருக்கு.
5 பேர் சாப்பிட்டு இருக்கிறோம். என்ன ரைட், ஓகே டன். அதுவும் சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சங்களும் இருக்கக்கூடிய, ஆனால் வீடியோ நிப்பாட்டி போட்டு அதை தின்னு முடிச்சு போட்டு தான் போவோம், எரிஞ்சு போட்டு போக மாட்டோம்.
மிச்சங்களும் இருக்க. ஓ,
சரி, ஓகே டன். அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். ஸோ மறுபடியும்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய்.